இன்று மீண்டும் ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே கண்டிப்பாக சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போயஸ் கார்டனில் வந்து சசிகலா அவர்கள் ஒரு வீடு கட்டியிருக்காங்க போல இருக்கு. அந்த வீட்டிற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வரணும்னு அழைப்பு விடுத்திருக்காங்க போல இருக்கு. அதை ஏற்றுக்கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இன்று அந்த இல்லத்திற்கு சென்றிருக்கிறாருங்க. அது பயங்கரமான ஒரு நிகழ்வாக இருக்குது. நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ராமர் கோயிலுக்கு போனால் இந்த பக்கம் திமுக காரவங்க எல்லாம் கொதிச்சிக்கிட்டு இருப்பாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் லால் சலாம் திரைப்படத்தில் நடிச்சா பிஜேபி காரங்கெல்லாம் குதிச்சிட்டு, என்ன இவங்க ரெண்டு பேருமே குதிச்சிட்டு இருக்காங்க, என்ன இந்த அதிமுக அமைதியா இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணாரா என்னன்னு தெரியல. விட்றா வண்டி அப்படின்னு போயஸ் கார்டன் இல்லத்தில், அந்த போயஸ் கார்டனில் சசிகலா அவர்கள் ஒரு இல்லம் கட்டியிருக்காங்க. அதுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வரணும்னு அவங்க அழைப்பு விடுத்திருக்காங்க. அந்த அழைப்பை ஏற்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ அங்கே போயிருக்காரு. இப்போ யார் கதறிட்டு இருப்பாங்க? ஏடிஎம்கேவா? கதற விடுங்க தலைவரா, எல்லாரையும் கதற விடுங்க, ஒரு சிக்னல் கொடுங்களேன் அரசியலுக்கு வரேன்ட்டு எல்லாம் கதறிட்டு இருப்பாங்க. நம்ம அதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கண்டிப்பாக அரசியலுக்கு வருவார் அப்படின்னு ஒரு சுவாமிஜி சொல்லியிருக்காருன்னு ஒரு நண்பர் எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சியுமே பிடிக்கலங்க. கமல் அப்படியே வீராவாசமாக ஆரம்பிச்சார் அரசியல் கட்சி. என்ன நடந்தது? ஒரு சீட்டு கொடுங்க, ரெண்டு சீட்டு கொடுங்கன்னு போய் கூட்டணி வைக்க நின்றுட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது. கமல் ரசிகர்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது விஜயகாந்த் கட்சி எப்படி இருந்த கட்சி, 14+1, 14+1ன்னு கேட்டாங்க. அப்புறம் 4+1 சேர்த்து 5+1ன்னு கேட்டாங்க. இப்போ ஒரு ரெண்டு சீட்டாவது கிடைக்குமான்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்கிற அந்த நிலையும் பரிதாபமாக இருக்குது. சரத்குமார் சொல்லவே தேவையில்ல. இங்கேயா அங்கேயான்னு ஒரு மாறி மாறி ஒரு சீட்டுக்காக அவர் அல்லோலப்படுகிறார். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நடிகர்கள்லாம் கட்சி ஆரம்பித்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா மக்களால் கொண்டாடப்பட்டிருக்கோம். இப்போ ஒருத்தர் வராரு, யார்? தளபதி வருகிறார், தளபதி விஜய் வருகிறார். என்ன நடக்குமோ? வரதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸில் ஸ்டிக்கர் ஓட்டுறானுங்க. என்ன நடக்குதோ. ஆனால் எந்த கட்சியுமே பிடிக்கல. தலைவர் வந்திருந்தால் தமிழக அரசியலில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்கப்பா.